Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு உண்டான பொதுவான ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா டேரெக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியும். ஸோ நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மளோடு இணைந்திருங்கள். இதனால புது வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக தினசரி rasi palangal உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு நம்ம போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் நான்காம் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் ஸ்ரீராம நவமி தினங்க. ராமர் அவதரித்த நாள் இன்றைய தினம். ராமநாமத்தை சொல்லி அனைவருமே சிறந்த ஒரு நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதையை உருவாக்கி கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்துல மேலும் பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. காலை பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதன் பிறகு பதினோராம் இடத்திற்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். ராசி அதிபதி உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான சிந்தனை வளம் பெறக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனதில் நிறைய சிந்தனைகள், முன்னேற்றத்திற்கான சிந்தனைகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய ஐடியாஸ் புதிதாக உருவாகும். அந்த மாதிரி முன்னேற்றகரமான சிந்தனைகளுக்கு நீங்க தடைபடாம அந்த சிந்தனைகளை வந்து அதிகரித்து கொண்டு உங்க முயற்சிகளை வந்து நீங்க அதிகமாக எஃபர்ட் வந்து அதிகமாக போடக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். உங்க சிந்தனை வளம் பெறக்கூடிய நல்ல நேரத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. சிந்தனை ஆற்றல் அப்படின்றது வேற லெவலில் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொண்டு வந்து தரும். ஸோ அதை நீங்க கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாம். இன்றைய தினம் ஃப்ரெண்ட்ஸ் வழியில் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கும். நல்ல அனுகூலமான சூழல் ஏற்படுங்க. மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் எல்லாமே நீங்கி விடுங்க. அதனால் உங்கள் காரியங்களை நீங்கள் கூடுதலாக வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளாக அது அமையும். இன்றைய தினம் மன பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால வியாபாரிகளுக்கு நீங்கள் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வியாபாரம் மட்டுமல்ல, உங்களுக்கு வெவ்வேறு வகையில் பண வரவுகள் வந்து சேரும். ஒரு செழிப்பான செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களால் ஒரு கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடன் தொல்லைகளை அகற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க.
இன்றைய தினம் நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளுங்க. உங்க சொசைட்டியில உங்க சொந்த பந்தங்கள் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும் நீங்கள் மிகுந்த மதிப்போடு நடத்தப்படக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம், நல்ல ஒரு மதிப்பான ஒரு நாள். திருமண தடைகள் விலகக்கூடிய இந்த நேரத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விரைவிலேயே உங்கள் இல்லத்துல வந்து ஒரு சுபகாரியங்கள் நடக்கும். அதுக்கான முயற்சிகளை இப்ப இருந்து நீங்க செய்யறது உங்களுக்கு நல்லதுங்க. திருமண ஏற்பாடுகள் உங்களுக்காகவோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ நீங்க தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உங்களது பணிகளை வந்து சிறப்பாக செய்து முடித்து உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி இன்றைய தினம் நல்ல ஒரு புகழையும் நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நாள் கூட சொல்லலாங்க. இந்த தினம் வியாபாரிகளுக்கு தனலாபம் உண்டுங்க. உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். உங்க வேலையாட்கள்லாம் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு பணம் வர்றதுனால உங்களுக்கு பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியும். குறிப்பாக கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் நீங்க இன்றைய தினம் கண்டிப்பாக நீக்கிக் கொள்ள முடியுங்க. எந்த விதமான பெரிய கடன்களையும் செட்டில் பண்ணிட்டு நீங்க நல்ல ஒரு நிம்மதியான ஒரு நாளாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கான நல்ல செய்திகளும் வந்து சேரும். அந்த செய்திகள் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் எந்த சூழ்நிலையிலும் நீங்க உங்க வேலைகளை வந்து மத்தவங்க செஞ்சாகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடாதுங்க. சில நிர்பந்தங்களை உருவாக்கி கொண்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு உறவுகள் வந்து வலுவாக மாறாதுங்க. கொஞ்சம் நீங்க அதுல கூடுதல் கவனம் செலுத்தி மற்றவர்களை வந்து எந்த செயலும் செய்ய சொல்லி நீங்க கட்டாயப்படுத்தக்கூடாதுங்க. மற்றவர்கள் எப்படி விரும்புவாங்க அப்படிங்கிறத யோசிச்சு அவங்க கோணத்திலிருந்து நீங்க யோசிச்சு செயல்படுறது உங்களுக்கு இன்னும் நல்ல வெற்றிகளை பெற்றுத் தரும் நண்பர்களே. எல்லையற்ற மகிழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி தரும். ஸோ மற்றவங்க ப்ராஸ்பெக்டிவ்லேருந்து நீங்க பார்க்கறது ரொம்ப முக்கியம். மற்றவங்க கண்ணோட்டத்திலேருந்து நீங்க பாருங்க. இன்றைய தினம் செலவுகளை தடுக்க வேண்டுங்க. அதிகமாக செலவு செய்யும் போது உங்க பணம் வந்து கையில் அதிகமாக நிற்கும். ஸோ செலவுகளை எந்த எந்த செலவுகளும் தேவையில்லாத செலவுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவு திடீர்னு சின்ன சின்ன பாதிப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமையலாங்க. அதனால காதல் வாழ்க்கையில பொறுமை தேவை. நிதானித்து நீங்க செயல்படுங்க. தேவையில்லாத பேச்சுக்கெல்லாம் பேசாம உங்க காதலர் கூட இணக்கமாக டீசெண்டாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க உத்தியோகத்தில் கூடிய நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பணிகளை வந்து திடீர்னு வந்து சில பேர் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்க ப ஆராயப்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களது பணிகள் இருக்கிறதுனால நீங்கள் நீங்களே ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க, ரீசெக் பண்ணிக்கோங்க, உங்க வேலையெல்லாம் கரெக்டாக முடிச்சிட்டிங்களா அப்படின்றத நீங்க சரிபார்த்துக் கொள்வது இன்னைக்கு நல்லது நண்பர்களே. ஏதாவது தவறு இருந்தது அப்படின்னா அதை நீங்க சரி செய்து விட்டு இந்த தினத்தை வந்து நீங்க நல்ல ஒரு மதிப்பு உருவாக்கி கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வியாபாரத்துல புதிய ஒரு டைரக்ஷன் நோக்கி உங்க வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரத்துல முன்னேற்றகரமான பாதை புலப்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க குடும்பத்தோட நீங்க அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் இன்றைய தினம் வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லாமல் போகலாங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் அது காரணமாக அமையலாம். உங்களுக்கு தேவையானதை நீங்க செய்து கொள்வது போல உங்க வாழ்க்கை துணைக்கும் நல்ல ஒரு ஆதரவு கொடுக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். ஏன்னா அவரது உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாங்க. அதை நீங்க ரொம்ப அலட்சியம் இல்லாமல் ரொம்ப கவனமாக நீங்கள் அதை வந்து முன்னுரிமை கொடுத்து அதுக்கு செயல்பட்டு அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி கொடுக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக தான் நல்ல ஒரு பிளவு ஏற்படாமல் நல்ல ஒரு இணக்கமாக இருக்கும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள், வெற்றிகரமாக உங்கள் காரியங்களை முடிக்க முடியும். நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன தேவை இருக்கோ எல்லாமே இப்போ பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் முயற்சி செய்தால் போதுமானது. இன்றைய தினம் பல நாட்களாக முடிக்க முடியாத சில காரியங்களை கூட உங்களால் இன்னைக்கு முடிக்க முடியும். அதனால இன்னைக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண ஏற்பாடுகள் தாராளமாக செய்யலாங்க. திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் கல்வி முன்னேற்றம் மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பண வரவுகள் வந்து சேரும். தேவைகளுக்கு ஏற்ப உங்களுக்கு நல்ல ஒரு பூர்த்தியாகக்கூடிய யோகத்தை இந்த இறைவன் கொடுக்குறாருங்க. அதனால் தேவைகள் பூர்த்தியாகும், சந்தோஷமாக இருப்பீங்க. சில பேர் வந்து வீட்டை இடமாத்தலாமா அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. சில பேர் வந்து வெளிநாடு போகலாமா கூட யோசிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பல வருடங்களாக நடக்காத சில காரியங்கள் இன்றைய தினம் நடக்கும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் ஸ்பெஷலாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் மனசுல வந்து முன்னேற்றகரமான சிந்தனை வளம் பெருகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் வழியில பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய அனுகூலமான ஒரு நாளாக நீ மாற்றிக்கொள்ள முடியும். தேவையான உதவிகள் கிடைக்குங்க. நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நல்ல ஒரு கெத்து உங்களுக்கு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் வழியில உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. கடன் பிரச்சனைகள்லாம் ஓரளவு கண்ட்ரோலில் வரக்கூடிய நிம்மதியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கிறது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க வியாபாரத்துல வந்து கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களுடைய எண்ண ஓட்டங்கள்லாம் இன்னைக்கு நல்லா புரியுங்க. எனவே இன்றைய தினம் உங்களது பணியாளர்களுடன் அண்டர்ஸ்டாண்டிங் பெருகக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதுக்காக முயற்சிகளை நீங்க நிறைய செய்யணும். உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துங்க. ஏன்னா உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க காரியங்களில் சிறப்பான வெற்றிகளையும் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே மெல்ல மெல்ல குறையதை நீங்கள் இன்றைய தினம் காண முடியும். எனவே அற்புதமான ஒரு நாளாக கவலைகள் நீங்கும், வெற்றிகள் உண்டாகும். சிறந்த ஒரு முறையில் உங்கள் திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.